அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four எக்ஸாமுக்கு சிலபஸில் முக்கியமான டாபிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி கலைகள் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஓவியக்கலை, பேச்சுக்கலை, சிற்பக்கலை, திரைப்படக்கலை எல்லாத்த பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓவியக்கலை அப்படின்னு பார்க்குறோம். ஓவியக்கலை அப்படின்னும் பொழுது எல்லைகளை எல்லாம் கடந்து எங்கும் பறந்து வாழும் மக்கள் மனங்களை கொள்ளை கொள்ளும் வியக்க வைக்கும் ஒரு விந்தை மொழி ஓவியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓவியத்தை பற்றி ஒரு சும்மா ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மக்கள் வந்து பல இனக்குழுக்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழும்பொழுது அவங்க தன்னோட தங்கனை மலை குகைகள்லையும் பாறைகள்லையும் வரைஞ்சது தான் நம்ம கோட்டு ஓவியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக அந்த காலத்தில் கம்யூனிகேஷனுக்கு எதுவும் இல்லை அப்படின்றதுனால அவங்க ஒருத்தவங்க வெளியில் போகும்போது இன்னொருத்தவங்களுக்கு செய்தி சொல்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கோட்டு ஓவியங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் இருபத்தஞ்சி இடங்களுக்கு மேலே நம்மளுக்கு குகை ஓவியங்கள் கிடச்சிருக்கு. அந்த குகை ஓவியங்களில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான், போர் செய்தல் மாதிரியான ஓவியங்கள், விலங்கு வேட்டை செய்வது போல ஓவியங்கள் இருந்திருக்கு. நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கம் இலக்கணம் வகுத்த நூல் எது அப்படின்னா தொல்காப்பியத்தில் மெய்ப்பாட்டியல் அப்படின்றது. ஓகேவா? அது ஒரு நாடகம் அப்படின்னா எப்படி இருக்கும், அதோட உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்றது தொல்காப்பியத்துல இருக்க மெய்ப்பாட்டியல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது திருக்குறள்ல கூத்தாட்டவை குழத்த குழாத்தற்றே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் வந்து இருக்கு. அதாவது கூத்தாடும் பொழுது அந்த இடத்துல கும்பல் அதிகமா வரும், அதுக்கப்புறம் ஆஹ் கூத்து முடிஞ்ச உடனே கலைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூத்து பத்தின செய்திகளை திருக்குறள்ல நம்மளுக்கு பாக்குறோம். அடுத்தது சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படின்னு சொல்லிட்டு மாதவியை பத்தி சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் ஓவியங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்ணெழுத்து அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. டிராயிங்கெல்லாம் வந்து அந்த காலத்துல கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சங்க காலத்துலயுமே வந்து ஓவியங்களை கண்ணெழுத்து அப்படின்னு தான் சொன்னாங்க. தமிழகத்துல எழுத்து அப்படின்னா ஓவியம்னு ஒரு அர்த்தம் இருந்திருக்கு. சரியா? அதை எந்த நூல் சொல்லுது அப்படின்னா குறுந்தொகையும் பரிபாடலும் சொல்லுது. தமிழ்ல எழுத்து அப்படின்னா ஓவியம் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொன்ன நூல்கள் ரெண்டு நூல், ஒன்று குறுந்தொகை, ரெண்டாவது பரிபாடல். பழங்கால மக்கள் தன்னோட கருத்துக்களை சித்திர எழுத்துக்களால புலப்படுத்தியிருக்காங்க. நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகத்துல கூட சித்திர எழுத்துக்கள் தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஓவியம் வரைகிறதுக்கு நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு இது எல்லாமே அடிப்படையா இருந்திருக்கு. அந்த மாதிரி கோணக்கோடு, நேர்கோடு, வளைகோடு வச்சு வரையப்பட்ட படங்களுக்கு கோட்டோவியங்கள் அப்படின்னு சொல்றோம். அது மேல கலர் பூசியிருப்பாங்க. என்னென்ன கலர் அப்படின்னா சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம் மாதிரியான கலர்கள் பூசியிருக்காங்க. அடுத்ததா நடுகல் வணக்கம் பத்தி சொல்ற நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம் சொல்லுது.
அதுக்கப்புறம் ஓவியக்கலைக்கான வேறு பெயர்கள், ஓவியத்துக்கான வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி, இதெல்லாம் ஓவியத்திற்கான வேறு பெயர்கள். அதுவே டிராயிங் பண்ற மாஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான வேறு பெயர்கள், ஓவியர் ஓவியர்களுக்கான வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா ஓவியன், ஓவிய புலவன், கண்ணுன் விலைஞன், சித்திரக்காரர், வித்தக வினைஞன், வித்தகர், கிளவி வல்லோன், இது எல்லாமே ஓவியர்களுக்கான வேறு பெயர்களா இருக்கு. சரியா? அடுத்தது ஓவிய நூல்ல நல்ல கற்று புலமை பெற்றவர்களை ஓவிய புலவன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது ஓவியர்களை பத்தி நச்சினார்க்கினியார் என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க. நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவார் அப்படின்னா ஓவியர்கள். அதை சொன்னது யாரு அப்படின்னா நச்சினார்க்கினியார் சொல்லியிருக்காரு. அடுத்தது ஓவியர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கலைஞர் குழுவுக்கு பேரு ஓவியமாக்கல், சாரி ஓவியமாக்கல் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆண் ஓவியர்களை சித்ராங்கதன் அப்படின்னும் பெண் ஓவியர்களை சித்திரசேனா அப்படின்னும் சொல்றாங்க. சரி, ஆண் ஓவியர்களுக்கு சித்ராங்கதன் அப்படின்னு பேரு, பெண் ஓவியர்களுக்கு சித்திரசேனா அப்படின்னு பேரு. அடுத்தது வண்ணம் தீட்டும் கோலுக்கு தூரிகை, துகளிகை, வட்டிகை அப்படிலாம் சொல்றாங்க. அதே அதை வண்ணத்தை குழப்புற பலகைக்கு வட்டிகை பலகை அப்படின்னு சொல்றாங்க. ஓவியம் வரையப்பட்ட இடங்களுக்கு சித்திரக்கூடம், சித்திர மாடம், எழுதுநிலை மண்டலம், மண்டபம், எழுத்தொழில் அம்பலம் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது ஆடல் மகள் மாதவி ஓவிய செந்நூல் உரை நூல் கிடக்கையும் கற்றுத்துறை போக பொற்றொடி மரந் மடந்தையாக இருந்தனள் அப்படின்னு சொல்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். இறை நடனம் புரிய ஏற்படுத்தப்பட்டது எது அப்படின்னா சித்திர சபை. சரியா? கடவுள் நடனம் புரிய ஏற்படுத்தப்பட்ட சபைக்கு பேரு சித்திர சபை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓவத்தனைய இடனுடை வனப்பு அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றுல ஒரு வீட்டோட அழகை ஓவியத்திற்கு ஒப்புமையா வச்சு சொல்லியிருக்காங்களாம். ஓகேவா? ஒரு டிராயிங் மாதிரி இருக்கு இந்த வீட்டோட அழகு அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறுல சொல்லியிருக்காங்களாம். அடுத்தது ஓவியங்களை எப்படி தீட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுடுமண் சுவர் மீது வெண் சுதை அப்படின்னு சொல்லப்படுற சுண்ணாம்பு பூசி செஞ்சாந்து கொண்டு ஓவியங்களை தீட்டுறாங்க. சரியா? அடுத்தது அது மட்டும் இல்லாம மரப்பலகை, துணி சீலை, திரைச்சீலை இது எல்லாத்துலேயுமே டிராயிங் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓவிய எழினி, மரப்பலகை, துணிச்சீலை, திரை சீலை இது எல்லாத்தையும் கூட ஓவியம் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வண்ணங்கள், கவின்மிகு காட்சிகள், திட்ட தீட்டப்பட்ட திரைச்சீலைகள் ஓவிய எழினி அப்படின்னு அழைச்சாங்களாம். ஓகேவா? திரை சீலையில நிறைய டிராயிங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு பேரு ஓவிய எழினி. அடுத்து நாடக மேடையிலையும் திரைச்சீலைகளை ஓவிய எழினி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து புனையா ஓவியம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். புனையா ஓவியம் அப்படின்றது வண்ணங்கள் எதுவுமே இல்லாம வெறும் கரித்துண்டுகளால ஓவியம் வரைஞ்சாங்க அப்படின்னா அதை புனையா ஓவியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. புனையா ஓவியங்களை இன்னைக்கு நம்ம மென்கோட்டு ஓவியங்கள் அப்படின்னு சொல்றோம். பன்னெண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வந்து வரைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெடுநல் வாடை நம்மளுக்கு சொல்லுது. ஓகேவா? நெடுநல் வாடை அப்படின்ற நூல்ல பன்னெண்டு ராசிகள் விண்மீன்களுக்கான ஓவியங்கள் வரையப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாடகத்துக்கான மெய்ப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வீரம், சாந்தம், சினம், வியப்பு, உவகை இதெல்லாம் வந்து ஓவியத்துல தெரிகிற மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. வீரமா இருக்கிற மாதிரி, சாந்தமா இருக்க மாதிரி, சினம், வியப்பு, உவகை எல்லாமே. அடுத்து ஓவியத்துக்கு அப்படின்னு சொல்லி அளவுகளும் இருந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தமம், மத்திமம், அதமம், தசதாளம், நவதாளம், பஞ்சதாளம் அதெல்லாமே வந்து ஓவியத்துக்கான அளவுகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மறைந்து கொண்டிருந்த ஓவியத்துக்கு புத்துயிர் ஊட்டியவர்கள் பல்லவ பேரரசர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்போ பல்லவ பேரரசர்கள் காலத்துலதான் ஓவியக்கலை ஒரு புத்துயிர் பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுல முதலாம் மகேந்திரவர்மன் அப்படின்றவர் நல்லா டிராயிங் பண்ணுவாரு அப்படின்றதுனால சித்திரக்கார புலி அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு புக்குக்கு உரை எழுதியிருக்காரு. என்ன புக்கு அப்படின்னா தட்சிண சித்திரம் அப்படின்றது. அது வந்து ஒரு ஓவிய நூல். அதுக்கு உரை எழுதுனதுனால கூட அவருக்கு சித்திரக்கார புலி அப்படின்னு பெயர் வச்சிருக்கலாம். அடுத்தது பனமலை, திருமலை, மாமண்டூர், மாமன் மாமல்லபுரம், காஞ்சி கைலாசநாதர் கோயில் இந்த இடத்துலலாம் பல்லவர் கால ஓவியங்களை நம்மளால பார்க்க முடியுது. பனமலை, திருமலை, மாமல்லபுரம், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோயில். அடுத்து சேரர்கள் கால ஓவியம் கிடைச்ச இடம் பார்த்தீங்க அப்படின்னா திருநந்திக்கரை அப்படின்ற இடத்துல கிடைச்சிருக்கு. சரியா? சித்தன்னவாசல் ஓவியங்களை தான் நம்ம ஓவிய கருவூலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சித்தன்னவாசல் ஓவியங்கள் சிலது ப பல்லவர் காலத்துல இருந்த கால ஓவியங்களும் இருக்கு. ஆனா நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டியர் கால ஓவியங்கள் இருக்கு. இந்த சித்தன்ன ஓவியங்கள் வரைய காரணமானவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனிபசேகரன் ஸ்ரீவல்லபன் அப்படின்ற பாண்டிய மன்னன். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல இந்த ஓவியங்களை இளம் கௌதமனார் அப்படின்ற ஒரு டிராயிங் மாஸ்டர் வச்சு வரைஞ்சிருக்காரு. ஓகேவா? இளம் கௌதமன் வரைஞ்சதுதான் சித்தன்னவாசல் ஓவியங்கள். அதை வரைகிறதுக்கு காரணமா இருந்தவர் யாரு அப்படின்னா அவனிபசேகர ஸ்ரீவல்லபன். இவர் வந்து ஒரு பாண்டிய மன்னன். சரியா?
இதுல என்னென்ன ஓவியங்கள்லாம் இருக்கு அப்படின்னா சித்தன்ன வாசல்ல தாமரை தடாகம், ஆடல் அணங்குகள், அரசன் அரசியோட ஓவியங்கள் இருக்கு. அடுத்தது தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற ஓவியங்கள் எல்லாமே சோழர் கால ஓவியங்கள் அப்படின்னு சொல்றோம். தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல யுனெஸ்கோவால பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டது. ஓகேவா? இதுல என்னென்னலாம் டிராயிங்ஸ் இருக்கு அப்படின்னா சேரமான் அவரோட டிராயிங் இருக்கு, சுந்தரரோட டிராயிங் இருக்கு. அதாவது சுந்தரர் வந்து கைலாயத்துக்கு திரும்பி போற காட்சியை வந்து வரைஞ்சிருக்காங்க. சிவபெருமான் முப்புறம் எரித்த சிவனை வந்து காட்சி அளிச்சு கஜசம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாரி முப்புறம் எரித்த சிவனுக்கு இந்த சமஸ்கிருதத்துல திரிபுரம் எரித்த சிவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் கஜசம்ஹாரமூர்த்தி அப்படின்னா யானை உரி தோ போர்த்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜராஜனோட டிராயிங், அவங்களோட ஆஹ் குருவா இருந்த கருவூர் தேவரோட டிராயிங் எல்லாமே தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கு. சரியா? அது மட்டும் இல்லாம விஜயநகர நாயக்க மன்னர்கள் கால ஓவியங்கள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா திருவரங்கம், தில்லை, திருப்பதி, திருவாரூர், குடந்தை, மதுரை, காஞ்சிபுரம் இங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா விஜயநகர மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் கால ஓவியங்கள் இருக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டுல பாத்தீங்க அப்படின்னா தஞ்சையில இருக்கிற மராட்டிய மன்னர்கள் கண்ணாடியிலையும் தந்தத்திலையும் ஓவியங்கள் வரைஞ்சி அதுல ரத்தினங்களை பொறு பொதிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஓவியக்கலை. அடுத்து நம்ம பார்க்க போறது பேச்சுக்கலை. ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதுல நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே உரியது எது அப்படின்னா பேச்சுக்கலை. நல்லா படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களால மட்டும்தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேடை பேச்சுக்கு கருத்துக்கள் தான் வந்து உயிர் நாடி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பேச்சு பேசும்பொழுது ஒரு மூணு டைப்பா அதை நம்ம பிரிக்கிறோம். ஒண்ணு வந்து தொடக்கம், நடுவுல இருக்கிறது இடைப்பகுதி, அதுக்கப்புறமா லாஸ்டா வந்து முடியெடுத்தல், தொடுத்தல், முடித்தல் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் சிறைச்சாலையில செக்கிழுத்த துயரத்தை போற்றியது என் செந்தமிழ் அன்றே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் வந்து இங்க வந்து ராபி சேது பிள்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது கரெக்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டா இருக்கு. உங்க யாருக்காச்சும் இது கரெக்டு அப்படின்னு தோணுச்சுனாலும் இல்லைன்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? மேடை பேச்சுக்கு இலக்கணம் வகுத்தவர் திருவிக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேசுவதை போல எழுதுறது, எழுதுறது போலே பேசுறது அப்படின்றத ரியல் லைஃப்ல கொண்டு வந்தவர் பாத்தீங்க அப்படின்னா திருவிக்கா தான். சரியா? மேடை பேச்சுல சிறந்தவர்கள் யார் யாரு அப்படின்னா திருவிக்கா, ராபி சேது பிள்ளை, அறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் சோமசுந்தர பாரதியார் இவங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. தமிழர் திருநாளாம் தை முதல் நாள், அமிர்தனை இனிக்கும் பொங்கல் திருநாள், உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள் அப்படின்னு சொன்னவர் முடியரசன். சரியா? அடுத்ததா திரைப்படக்கலை வந்து பார்க்க போறோம். ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடிச்ச ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது. அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போட்டோ எடுக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல முதல் முதல்ல ஓடும் குதிரையை இயக்க படமா எடுத்தவர் எட்வர்டு மைப்ரிட்ஜ். ஓகேவா? ஒரு ஓடுற குதிரைய படம் எடுத்தவர் பாத்தீங்க அப்படின்னா எட்வர்டு மைப்ரிட்ஜ் அப்படின்றவங்க. அடுத்தது படச்சுருள் உருவாக்கும் முறையை கண்டுபிடித்தவர் ஈஸ்ட்மேன் அப்படின்னு சொல்றாங்க. படச்சுருள் உருவாக்கும் முறையை கண்டுபிடிச்சவர் ஈஸ்ட்மேன். பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடிச்சவர் எடிசன். ஓகேவா? பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடிச்சவர் எடிசன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பிரான்சிஸ் செக்கின்ஸ் அப்படின்ற ஒரு அமை அமெரிக்கர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல ரிச்மண்ட் அப்படின்ற இடத்துல ஒரு இயக்க படத்தை பலரும் பார்க்கும் வகையில வடிவமைச்சார். புதிய பட வீழ்த்திகள் உருவாக இந்த பிரான்சிஸ் செக்கின்ஸ் அப்படின்றவரோட கருத்துக்கள் தான் அடிப்படையா இருந்துச்சு. அவரு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல ரிச்மண்ட் அப்படின்ற இடத்துல ஒரு பலரும் பார்க்குற இடத்த பார்க்குற வகையில ஒரு படத்தை வந்து கா வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் உலக போர் நடக்கும் பொழுது ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பியால சாரி ஐரோப்பால நல பல படம் எடுப்பவர்கள் போட்டோகிராஃபர்ஸ் வந்து சுட்டு கொண்டு இருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் திரைப்படம் எடுக்க பயன்படும் படச்சுருளுக்கு செல்லுலாய்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செல்லுலாய்டு அப்படின்ற பொருளை வச்சுதான் திரைப்படம் எடுக்க பயன்படுத்துற படச்சுருளை தயாரிக்கிறாங்க. சரியா? படம் எடுக்க பயன்படுற படச்சுருளுக்கு எதிர்ச்சுருள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அடி நீளம் உள்ள படச்சுருள்ல பதினாறு படங்களை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது திரைப்படத்தையே பல வகையில பிரிக்கிறாங்க. கருத்து படம், அதுக்கப்புறம் செய்தி படம், விளக்கப்படம் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை பத்தி முழு விளக்கத்தையும் தந்துச்சு அப்படின்னா அதை விளக்கப்படம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஒலி ஒளி படக்கருவி வந்து தியேட்டர்ல திரைப்படம் காட்ட நம்மளுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. திரையரங்குகள்ல உள்ள மூடி ஒரு நொடிக்கு எட்டு வாட்டி சுழலுமா. மூடியோட ரெண்டு கைகளும் நொடிக்கு பதினாறு முறை சுழலும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் யாரு அப்படின்னா வால்ட் டிஸ்னி. பல வகையான படங்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அது என்னென்னு பாருங்க. கருத்து படம், விளக்கப்படம், செய்தி படம், கல்வி படம் எல்லாம் சொல்றாங்க. சரியா? அடுத்தது சிற்பக்கலை. சிற்பக்கலை அப்படின்னு பார்க்கும்பொழுது சங்க காலம் முதலாவே சிற்பக்கலை இருக்கு. சங்க காலத்துல மண்ணு, மரம், தந்தம் இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு சிற்பங்கள் செஞ்சாங்க. சங்க காலத்துல நடுக்கல்ல சிற்பங்கள் உருவாக்கி வழிபட்டாங்க முக்கியமான வீரர்களை. சரியா? அதுக்கப்புறம் கல்லை குடைந்தும் செதுக்கியும் கோயில் கலையை வளர்த்தவங்க யாரு அப்படின்னா பல்லவர்கள். அவங்க சிற்பக்கலையும் வளர்த்தாங்க. பல்லவர் காலத்துல திறந்தவெளி சிற்பங்கள் அப்படின்னும், புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னும், தனி சிற்பங்கள் அப்படின்னும் சிற்பங்களை பல வகையா பிரிச்சு வளர்த்தாங்க. பல்லவர் காலத்துலதான் குடைவரை கோயில்கள் அமைக்கப்பட்டு சிற்பக்கலை நல்ல வளர்ச்சி உற்றது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? தமிழகத்துல பழமையான குடைவரை கோயில் எது அப்படின்னா பிள்ளையார்பட்டியில இருக்கிற குடைவரை கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் பல்லவர்கள் காலத்துல சிற்பிகள் வந்து யானையை செதுக்கிறதுல ஆஹ் ரொம்ப வந்து கை தேர்ந்தவங்களா இருந்திருக்காங்க. சரியா? அடுத்து சோழர் கால சிற்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனி சிறப்புடையது அப்படின்னு சொல்றாங்க. அதனால சோழர் கால சிற்பங்கள் தான் உலகத்துல பல இடத்துல பொருட்காட்சிகள்ல இடம் பெற்றிருக்கு, சாரி அருங்காட்சியகங்கள்ல இடம் பெற்றிருக்கு. சோழ நாட்டை கலைகளின் விளைநிலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். ஓகேவா? சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், சிறுதெய்வ வழிபாடு இல்லைன்னு அனைத்து சாமிகளுக்குமே வந்து சோழர் காலத்துல சிற்பங்களை செஞ்சாங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டுல இருந்து பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் சோழர்கள் சிறந்த முறையில ஆட்சி செய்தாங்க. அந்த ஏழாம் நூற்றாண்டுல இருந்து பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் சிற்பக்கலையும் நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோழர்களால சிற்பங்கள் எந்தெந்த ஊர்லலாம் இருக்கு அப்படின்னா கும்பகோணம், தக்கோலம், தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் இங்கெல்லாம் கிடைச்சிருக்கு. தொடக்கத்துல சோழர்கள் கோயில் கட்டுறதுக்கு ஆர்வம் காட்டினாங்க. பின்னால சிற்பங்களுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. சரியா? மாமல்லபுரத்துல இருக்கிற கடற்கரை கோயில், காஞ்சி கைலாசநாதர் கோயில், இங்கெல்லாம் சிற்பங்கள் கோயில்களை கட்டினது பாத்தீங்கன்னா பல்லவர்கள் அப்படின்னு சொல்றோம். திருப்பத்தூர்ல திருத்தளிநாதர் கோயிலை கட்டினவங்க பாண்டியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நார்த்தாமலையில விஜயாலய சோழீஸ்வரம் அப்படின்னு சொல்ற கோயிலை கட்டினவங்க சோழர்கள் அப்படின்னு சொல்றாங்க. தஞ்சையில ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்லப்படுற பெருவுடையார் கோயில், தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்க கோயில், தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில், திரிபுவன வீரேஸ்வரம் கோயில், இது எல்லாமே சோழர் கால கட்டடக்கலைக்கு சிறந்து விளங்குற சாட்சிகளா இருக்கு. மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில்ல ஆயிரங்கால் மண்டபம், பேரூர்பட்டி பெருமாள் கோயில்ல கனக சபை, ராமேஸ்வரத்துல தூண் சிற்பங்கள், இது எல்லாமே நாயக்கர் காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. தந்த சிற்பங்கள் பாத்தீங்க அப்படின்னா நாயக்க மன்னர்கள் காலத்துல சிறப்பா இருந்துச்சு. ஸ்ரீரங்கத்துல நாயக்க மன்னர் பட்டத்தரசியோட சிலைகள்லாம் இருக்காம். சரியா? அடுத்து மதுரை அழகர் கோயில்ல சிறிய அளவிலான தந்த சிற்பங்கள் இருக்கு. மர சிற்பங்கள் கோயிலோட கோபுர வாசல்ல அதிகமா காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பல்லவர் காலத்துல மாமல்லபுரத்துல இருக்கிற ஒற்றை பாறை சிற்பம் உலக புகழ் பெற்றது. இதுல நூத்தி ஐம்பத்தி மூணு சிற்பங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கட்டடக்கலையும் சிற்பக்கலையும் செழிக்கிற ஊர் வந்து கும்பகோணம் அப்படின்னு சொல்றாங்க. கும்பகோணத்துக்கு தெற்கே உள்ள அரிசிலாற்றின் தென்கரையில உள்ள ஊர் தான் தாராசுரம் அப்படின்னு சொல்றாங்க. தாராசுரத்துல இருக்கிற ஐராதீஸ்வரர் கோயில் நூறு கோயிலுக்கு சென்று பார்க்கக்கூடிய சிற்பங்களை இந்த ஒரே கோயில்ல நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோயிலை கட்டினவர் இரண்டாம் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஐராதீஸ்வரர் கோயில் தஞ்சை அரண்மனைக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவால பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டிருக்கு. சரியா? இந்த ஐராதீஸ்வரர் கோயில கலைகளின் புகலிடம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கதான் பாத்தீங்கன்னா முப்புறம் எரித்த சிவபெருமானின் சிற்பம் இருக்கு. யானையை கொன்று அதன் தோலை தன் மீது உடுத்தி கொண்டவர் கஜ சம்ஹார மூர்த்தி, அடிமுடி தேட வைக்கும் அண்ணாமலையார், லிங்கோத்பவர், இவங்களோட சிற்பம்லாம் தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில்ல இருக்கு. சரியா? நான் முன்னாடி தஞ்சை பெரிய கோயில் சொல்லும் போது நான் கன்ஃபியூஸ் பண்ணி சொல்லிட்டேன். தஞ்சை பெரிய கோயில்ல பாத்தீங்க அப்படின்னா ஓவியங்கள்ல சுந்தரர் வந்து கைலாயத்துக்கு போற காட்சி, சேரமானோட காட்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரிபுரம் எரித்த சிவன் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க ராஜராஜ சோழன் அவங்களோட குருநாதரோட டிராயிங்லாம் இருக்கு. சரியா? அடுத்தது பரதநாட்டிய அடவுகள் குறித்த சிற்பங்களும் தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயிலில் இருக்கு. அதோட கோயிலோட நுழைவு வாயில்ல ஏழு கருங்கற்படிகள் இருக்கான். அந்த ஏழு படியும் சரிகம பதனி அப்படின்ற ஏழு நாதப்படிகளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல மத்தளம் அப்படின்னா லய ஒலி, தாம் தரிகிட தீம் தரிகிட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீணைனா மீட்டொலி அப்படின்னு சொல்றாங்க. புல்லாங்குழல் வந்து கான ஒலி அப்படின்னும், நாகஸ்வரத்தை நல்லொலி அப்படின்னு சொல்றாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களை கதையை சொல்ற மாதிரியான புடைப்பு சிற்பங்கள் தலைப்புல கல்வெட்டோட காணப்படுது தாராசுரத்துல அப்படின்னு சொல்றாங்க. தாராசுரம் கோயிலோட கூம்பிய விமான தோற்றமும் அதற்கு கீழே இருபுறமும் யானைகளும் குதிரைகளும் பூட்டிய ரதம் போல் அமைந்த மண்டபமும் வான்வெளி ரகசியத்தை சொல்லுது அப்படின்னு சொன்னவர் கால் சேகன். இது நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.